நான் வந்து ஆரம்பத்துல வந்து ஒரு சமுதாயத்துக்காக தான் ஒரு இயக்கத்தை ஆரம்பிச்சேன். ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியுது, இந்த சமுதாய மக்கள் வந்து ஒரு சமூகத்திட்ட அடிமையாக இருக்கிறாங்க. ஒன்று அதிமுக காரன்ட்ட அடிமையா இருப்பாங்க, இல்லைன்னா திமுக காரன்ட்ட அடிமையா இருப்பாங்க, இல்லைன்னா பாஜக காரன்ட்ட அடிமையா இருப்பாங்க, இல்லை காங்கிரஸ். அது அந்த ஒத்த சமுதாய மக்களை தூக்கி பிடிச்சி தூக்கி பிடிச்சி அவன் திருடுறது, கொள்ளையடிக்கிறது, வழிப்பறி பண்ணுறது, அவன் என்ன தப்பு பண்ணாலும் அவனை மாமன் மச்சான் பங்காளி சித்தப்பான்னு அவனை தூக்கி பிடிச்சி கொண்டாடுறது. பிரச்சனைனா மட்டும் நம்மளை கூப்பிடுறது, அண்ணே வாங்கண்ணே ஆர்ப்பாட்டத்துக்கு வாங்கண்ணே போராட்டத்துக்கு வாங்க. என்னைக்குமே இந்த கோனார் சமுதாயம் எங்க அடிபட்டாலும் நம்ம போகக்கூடாதுன்னு முடிவு பண்ணேன். ஏன்டா இந்த சமுதாயம் எவன் தூக்கி போட்டு அடிக்கிறானோ, எவன் வெட்டுறானோ குத்துறானோ அவனை மாமன் மச்சான் பங்காளி சொ சொந்தம் கொண்டாடிக்கிட்டு அவன் பின்னாடி போற வரைக்கும் இவன் பின்னாடி போகக்கூடாது. தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு தேவேந்திர குல சமுதாயத்துக்கு ஒரு பிரச்சனைனா கோனார் ஒன்று சேரணும். ஒரு பறையர் சமுதாயத்துக்கு ஒரு பிரச்சனைனா கோனார் ஒன்று சேரணும். ஒரு நாடார் சமுதாயத்துக்கு ஒரு பிரச்சனைனா கோனார் ஒன்று சேரணும். ஒரு மன்னார் சமுதாயமா இருக்கட்டும், முடிதிருத்துற சமுதாயமா இருக்கட்டும், முத்தரையர் சமுதாயமா இருக்கட்டும், அங்க இருக்கிற தமிழ் சமுதாயத்துல யாருக்கு ஒரு பிரச்சனை என்றாலும் கோனார் பூரா வந்துன்னா உன் ஆர்ப்பாட்டத்துக்கு வரணும், போராட்டத்துக்கு வரணும் வரணும். உனக்கு ஒரு பிரச்சனைனா மட்டும் பூமிராஜா வாங்க பூமிராஜா வாங்கன்னு இனிமேல் என்னை கூப்பிடாதீங்க. நான் வந்து ஜாதியை விட இனிமேல் தமிழ்நாட்டில் தமிழ் சமுதாயத்துக்கு ஒரு பிரச்சனைன்னா மட்டும் நிற்பேன். அது இந்த ஆண்ட பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரைன்னு சொல்லுகின்ற நபர்களுக்கு ஒரு நாள் வரமாட்டேன். அவனுடைய கொள்கையும் அவனுடைய கோட்பாடும் எனக்கு பிடிக்காது. தென் மாவட்டங்களில் தொடர்ந்து அச்சுறுத்தலும் கொலைகள் நடப்பது அந்த ஆண்ட பரம்பரை என்று பெருமை பேசுபவர்களும் தான் ஜாதி மட்டும் உயர்ந்த ஜாதி, மற்றவர்களெல்லாம் தாழ்ந்த ஜாதி என்று எவனெல்லாம் சொல்கிறானோ அவனுக்கு ஒரு நாளும் நான் வரமாட்டேன், ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ள மாட்டேன், போராட்டத்தில் கலந்து கொள்ள மாட்டேன். அவனுக்கு வாக்களிக்க கூடாது. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் அனைத்து சமுதாய மக்களுக்கும் சம சமமாக மதிக்கக்கூடியவர்கள், இங்கு உயர்ந்தவர்களும் அல்ல தாழ்ந்தவர்களும் அல்ல, அனைத்து சமுதாய மக்களையும் சமமாக மதிக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டும்தான் என்னுடைய கொள்கை பிரச்சாரம் ஆக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, திராவிடத்தையும் ஆரியத்தையும் வைத்து பிளப்பு நடத்தும் ஆண்ட பரம்பரைகளை புறக்கணிப்போம், தமிழர்களாய் ஒன்றிணைவோம், தமிழ் சமுதாய ஒற்றுமையை உருவாக்குவோம். என்றும் உங்களில் ஒருவன் ஏ கே பூமிராஜன், தலைவர், தாய்நாடு மக்கள் கட்சி. நன்றி, வணக்கம்.